ஏங்க, காத்திருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மரியாதை தேடி வரும். அவசரப்பட்டோம்னா நம்ம மரியாதை கெட்டு போயிருங்க. ஆமாங்க, என்னங்க சொல்கிறீங்க? பாருங்க, நான் மருத்துவமனைக்கு செக்கப்புக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபீஸ் கட்டியாச்சு, டோக்கன் வாங்கியாச்சு, நான் உட்காந்துருக்கிறேன். சரிங்களா? இப்போ நிறைய பேர் அந்த டாக்டருக்கு முன்னாடி இருக்கிற நர்ஸுகிட்ட போய், ஏங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க, உள்ளே விடுங்க சார், நீங்கள் போய் உட்காருங்க, மேடம் நீங்கள் உட்காருங்க, நாங்களே கூப்பிடுவோம் வாங்க. இவங்க அவசரப்பட்டு முன்னாடி போய் கேட்டு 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 அந்த நர்ஸை டென்ஷன் பண்ணிடுவாங்க. அவங்க, ஏங்க ஒரு தடவை சொன்னால் உங்களுக்கு புரியாதா, போய் உட்காருங்க, நானே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்தமாக சில நேரத்தில் பேசிடுவாங்க, ரொம்ப ஷேமாயிரும். ஆனால் நான் பொறுமையாக காத்திருப்பேன். ஏன் தெரியுங்களா? இங்கே வந்தால் லேட் ஆகும் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் பணம் கட்டியிருக்கேன், எந்த டாக்டரை பார்க்கணுன்னு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன், என் ஃபைலு உள்ளே போயிருக்கு, நிச்சயமாக என்னை கூப்பிடுவாங்க, வரிசை கூப்பிடுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதுனால நான் காத்திருப்பேன். அப்போ நம்மளை மரியாதையாக கூப்பிடுவாங்க, ஜானி இருக்கீங்களா அப்படின்னு மரியாதை நம்மளை தேடி வரும். நாம் அவசரப்பட்டு முன்னாடி போய், ஏங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சுங்க, கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்கள். No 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 no, நான் செய்ய வேண்டியதை கரெக்டாக செஞ்சிட்டேன். அவங்களே என்ன கூப்பிடுவாங்க, நான் காத்திருக்கிறேன். நான் எவ்வளோ தூரத்தில் தள்ளி உக்காந்துருந்தாலும் அவங்க என்னை தேடி வந்து கூப்பிடுவாங்க, ஜானி இருக்கீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். எனக்கு என்ன தேவை என்பது அவருக்கு தெரியும். நானும் அவருக்கு ஒவ்வொரு முறையும் நான் சொல்லியிருக்கிறேன். எங்கள் அப்பா மேய்ப்பராக இருக்கிறதுனால எனக்கு ஒரு கவலை இல்லை. அவர் என்னை சூப்பராக மேய்த்து என்னை திருப்தியாக நடத்துவார் அப்படின்னு நம்பி காத்திருந்தோம்னா நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். அதனால் எந்த ஒரு காரியத்துக்கும் அவசரப்படாதீங்க, காத்திருங்க. நமக்கு மரியாதை தேடி வரும், நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும். விசுவாசிக்கிறீங்களா? <laughs> God bless you all my dear. God bless you.